காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு திருப்பாவை திருவெம்பாவை என்கின்ற இரண்டு பக்தி பாசுரங்கள், பதிகங்கள், இவைகளை பற்றி நாம் சற்று சிந்திக்க இருக்கிறோம். இதை நான் சொல்லும் பொழுது பெரியவருக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்பது போல ஒரு எண்ணம் எழலாம். பெரியவர் காலத்திற்கு முன் வரை இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் தனித்து இருந்தது. அதாவது சைவர்களுக்கு திருவெம்பாவை மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்தது, வைணவர்களுக்கு திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்தது என்று தனியே அவைகள் பிரிந்து இருந்தது. இதில் வைணவ வழியில் செல்பவர்கள் ஆண்டாளுடைய பாசுரத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே போலதான் சைவ வழியிலே செல்லுகின்றவர்கள் சைவ பாசுரமான திருவெம்பாவை மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருவெம்பாவையை அவர்கள் பாடினார்கள். குறிப்பாக இந்த பாடல்கள் நல்ல தமிழில் அமைந்த, ஒரு முறை படித்தாலே மனதிலே ஒட்டிக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த பாசுர பதிகங்களுக்கு இருந்தது. எப்படி ஒரு திருக்குறள் கூட தெரியாமல் யாரும் இருக்க மாட்டார்களோ அதுபோல ஒரு திருப்பாவையாவது தெரியாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். ஒரு பாமரன் கூட மார்கழி திங்கள் மழ்தி நிறைந்த நன்னாளால் நீராழ பொதுவீர் பொதுமிலோ நேரிழையீர் என்கின்ற அந்த வரிகளை சொல்ல தெரியாவிட்டாலும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருப்பான். அதே போலதான் திருவெம்பாவையும். இந்த இரண்டும் ஓதப்படுகிற, சொல்லப்படுகிற, சிந்திக்கப்படுகிற நாள் என்பது தமிழ் மாதங்களில் ஒன்றான தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிற மார்கழி மாதத்தில், குறிப்பாக மார்கழி மாதத்தில் 30 நாட்களுக்கு 30 பாசுரம், சொல்ல போனால் அந்த மாதத்தை மையமாக வைத்து அந்த மாதத்தில் பெண் மக்கள் விரதம் இருக்க வேண்டியதை வலியுறுத்தி அந்த மாதத்தில் ஒவ்வொரு பெண்ணும் எப்படி வாழ வேண்டும் என்பதை சிந்தித்து அதே போல தான் வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாகி இந்த நாட்டில் பிறக்கின்ற பெண்கள் அவ்வளவு பேரும் பின்பற்ற வேண்டும் என்கின்ற வேட்கையோடு படைத்தவள்தான் ஆண்டாள். ஆண்டாள் திருப்பாவையை நமக்கு அருளிய போது அவளுக்கு வயது 13. இது ஏறத்தாழ ஒரு கணக்கு. மிக இளம் வயதிலேயே பெருமாள் மேல காதல் கொண்டு பெருமாளை தவிர வேறு எவரையும் நான் என் மனதிற்குள்ளே சிந்திக்க மாட்டேன் என்று வைராக்கியம் எடுத்துக்கொண்டு இல்வாழ்க்கை, குழந்தைகள் பிறப்பு, அதற்கு பிறகு பேரன் பேத்தி என்று நாம் வாழும் இன்றைய வாழ்க்கை பாட்டை போல் அல்லாமல் அவள் ஒரு அழகான கன்னிப்பெண்ணாய், கன்னித்துறவியாய் தான் திகழ்ந்ததோடு இந்த உலகத்துக்கும் வழிகாட்டினாள். அப்படி அவள் மார்கழி மாதத்தை மையமாக வைத்து பெண்களுக்கென்றே சிந்தித்து எழுதப்பட்டதுதான் திருப்பாவை. அதே போலத்தான் திருவெம்பாவை. திருவெம்பாவையிலேயும் மாணிக்கவாசக சுவாமிகள் எப்படி இங்கே ஆண்டாள் பெருமாளை நினைத்து கசிந்து உருகினாளோ அதே போல இங்கே ஆண்டாள் சிவபெருமானை நினைத்து, இங்கே மாணிக்கவாசக சுவாமி சிவபெருமானை நினைத்து உருகி எழுதியதுதான் திருவெம்பாவை. மார்கழி மாதத்தில் எப்பொழுதுமே அதிகாலை நேரம் கண் விழித்து ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வருவது என்பது பக்திக்கு மட்டுமல்ல சக்திக்கும் மிக நல்லது. பக்தி, சக்தி, இந்த ரெண்டு வார்த்தைகளை மனதிலே கொள்ளுங்கள். பக்தி மனசுக்கு, சக்தி உடம்புக்கு. உடல் நல்ல சக்தியோடு ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்மால நினைத்த காரியங்களை நினைத்த வேகத்தில் செய்து முடிக்க முடியும். ஆக சக்தி ரொம்ப முக்கியம். சக்தி உடல் சார்ந்தது, பக்தி மனம் சார்ந்தது. சார்ந்திருப்பதனாலே இதற்கு பெயர் சக்தின்னு பேரு. பற்றி கொண்டிருப்பதனாலே, நாம அதை பற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அதற்கு பக்தி அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இதுல அந்த தீ தீ என்று முடிகிறது அல்லவா, இதை நெருப்பு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அணையாத நெருப்பு இரண்டுமே வெளிச்சம் தருவது. ஒரு இடத்துல தீ இருக்குன்னா அந்த இடத்துல இருள் இருக்காது. அதுபோல பற்றி கொண்ட அந்த தீ தான் பக்தியாக எனக்குள்ளே என் மனசுக்கு வெளிச்சமாக இருக்கிறது. நான் என்னை சார்ந்திருக்கும் அந்த சக்தி இருக்கிறது, அதுதான் எனக்குள்ளே எரிசக்தியாக இருந்து என்னை இயக்குகிறது. இந்த இரண்டும் காலத்தில் நமக்கு எப்பொழுது மிக அதிகம் கிடைக்கிறது என்று சொன்னால் தேவர்களின் மாதமான மார்கழி மாதத்தில். இது இயற்கை நமக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு பரிசு. பூமி சுழற்சியிலே தான் இரவு பகல் உண்டாகிறது.
அதே போல காலங்கள் உண்டாகின்றன. இலையுதிர் காலம், வசந்த காலம், கோடை காலம், காற்று காலம், வசந்த, இப்படி காலங்கள், ஆறு வகை காலங்கள் எல்லாமே இதை ஒட்டித்தான் உருவாகின்றன. அதிலே பனிக்காலம் என்று சொல்லப்படுகிற காலத்திலே டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம், இந்த 2 மாதங்களுக்கு இடையில மார்கழி மாதம் என்கின்ற தமிழ் மாதம் வருகிறது. அந்த காலத்திலே இந்த திருவெம்பாவை, திருப்பாவை இவைகளை பாராயணம் செய்து கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வரும் பொழுது பக்தி சக்தி இரண்டும் நமக்கு நிரம்ப கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக மார்கழி மாதத்தினுடைய காலை வேளையில் ஓசோன் என்று இன்றைய விஞ்ஞானம் பெயரிட்டிருக்கக்கூடிய ஒரு விதமான உயிர் வாயு மிக அதிகமாக அன்றைய தினம் சஞ்சாரம் அதிகாலை வேளையில, அதாவது இரவு முழுக்க மிக நன்றாக குளிர்ந்து சூரியன் உதயமாவதற்கு சற்று முன்பு அந்த குளிர்ச்சி மெல்ல அடங்க தொடங்குகின்ற அந்த நேரம், இப்படி ஒரு அடுப்புல பாலை நன்றாக கொதிக்க வைத்து விட்டு அது நன்றாக குளிர்ந்த நிலையில் உரையை குத்தும் பொழுது அது எப்படி பாலிலிருந்து மாறி தயிருக்கு போகிறது, அது போல இரவு பகலாக மாற இருக்கிற அந்த அதிகாலை வேளையிலே காற்றிலே ஜீவசக்தி மிகுதி. அந்த ஜீவசக்திக்கு இன்றைய விஞ்ஞானம் ஓசோன் என்று பெயரிட்டிருக்கிறது. அந்த ஓசோனை உறக்கத்தில் சுவாசிப்பதற்கும் நடந்தபடி சுவாசிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. உறக்கத்தில் படுத்த நிலையில் நாம் பூமிக்குள்ளேயே நம்முடைய சுவாசம் வலது இடதாக நடந்து முடிந்துவிடும். நடக்கும் பொழுது மேல் கீழாக, அதாவது கீழ் மேல் என்ற ஆகாச தொடர்போடு இருக்கும். எப்பொழுதுமே செயலாற்றும் பொழுது நாம் மூச்சு விடும் அளவு கூடுதலாக இருக்கும். படுத்து தூங்கும் பொழுது நாம் மூச்சு விடும் அளவு ஒரே சீராக ஒரு குறிப்பிட்ட அளவிலே மட்டும்தான் இருக்கும். குறிப்பிட்ட அளவிலே இருக்கும் பொழுது அதை கிரகிப்பது என்பது குறைவாக இருக்கும். நடக்கும் பொழுது, காரியமாற்றும் பொழுது கிரகிப்பது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நாம் இந்த மாதத்திலே நமக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜீவ வாயுவை மிக அதிகம் எடுத்துக்கொள்வதற்கு அந்த அதிகாலை வேளையில நாம் அசைய வேண்டும், அசைந்து திரிய வேண்டும். அதனால மார்கழி மாத காலை வேளையில எழுந்திருந்து குளித்து நாம் ஆலயத்திற்கு சென்று வணங்கிவிட்டு திரும்புவதற்கு தோதாக ஆண்டாள் இந்த 30 பாடல்களை அருளி செய்தாள். அதே போல இதை பார்த்த சைவர்கள் திருவெம்பாவையை பற்றி கொண்டார்கள். திருவெம்பாவை 20 பாடல்கள் தான், மாதமோ 30 நாட்கள். இங்கே திருப்பாவையை பொறுத்த மட்டும் பிரச்சனை இல்லை, 30 நாளைக்கு 30 பாட்டு. ஆனால் இங்கே அப்படி அல்ல, 20 தான் இருக்கிறது, மீதம் 10க்கு எங்கே போவது என்று இவர்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்தது. இதை தீர்த்து வைத்து மார்கழி மாதத்திலே காலை வேளையிலே அனைத்து ஆலயங்களிலும் திருப்பாவை திருவெம்பாவை ஒலிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தை செயல்படுத்தியவர் முதன் முதலில் நம்முடைய மகா பெரியவர் தான்.
அதற்கு நான் சொன்னேன், இப்ப திருப்பாவையில திருவெம்பாவையில 20 பாடல்கள் தானே இருக்கிறது, மீதி 10 நாளைக்கு என்ன பண்றது என்று சொல்லும் பொழுது திருப்பள்ளி எழுச்சி என்று ஒன்று மாணிக்கவாசக சுவாமிகள் பாடியது. அதில் 10 பாடல்கள் இருக்கிறது. அந்த 10 சேர்த்து கொண்டால் இந்த பக்கமும் 30 ஆகிவிடுகிறது, இந்த பக்கமும் 30 இருக்கிறது. ஆக நாம் மனம் கோணாமல் இந்த 2 பாசுரங்களையும் பேதமின்றி நாம் சொல்லி சேவிக்கலாம். இதனாலே பக்தி பெருகுகிறது, சக்தியும் பெருகுகிறது என்று இந்த உலகத்திற்கு ஒரு வழியை காட்டியவர் மகாபெரியவர். போன நூற்றாண்டிலே, அதாவது 20ஆம் நூற்றாண்டிலே, இப்பொழுது நடப்பது 21, 19ஆம் நூற்றாண்டின் மையத்தில் இந்த சிந்தனை, அதே நேரத்தில் அதை செயல்படுத்தி காலை வேளையில சிறப்பாக அது விளங்க வேண்டும் என்று அதற்கு ஒரு வழியை காட்டியவர் மகாபெரியவர். இதை தொட்டு இன்னமும் நாம் தெரிந்து கொள்வதற்கு பல சங்கதிகள் இருக்கின்றன. ஏன் பதிகம் பாசுரம் என்று இருவேறு பிரிவு, ஒன்றேதானே இறை, அப்படி இருக்கும் பொழுது அதில் எதுக்கு பேதம் என்றெல்லாம் இன்றைய விஞ்ஞான உலகம் நம்மளை நிறைய கேள்விகள் கேட்க செய்கிறது. பெரியவரை பொறுத்த மட்டும் அவருக்கு ஒரு வழி, அது மொத்தம் 3 விதமான கொள்கை நம்முடைய இந்து சமயத்தில் பின்பற்றப்படுகிறது. அந்த கொள்கை துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் என்கின்ற மூன்றாகும். அதில் பெரியவர் அத்வைதி. இந்த உலகத்தில் பலவாக இருந்தாலும் எல்லாம் ஒன்றிலிருந்து தான் வந்தது, இரண்டல்ல ஒன்றுதான் அப்படிங்கிறது தான் துவைதம். அந்த கொள்கையுடையவர். ஆயினும் அத்வைதம் ஆயினும் அவர் துவைத்தம் ஒன்றேதான் அப்படிங்கிற கொள்கையும் சரி, விசிஷ்டாத்வைதம் அந்த ஒன்றினுடைய விசேஷத்தன்மையையும் அவர் மறுதளிக்கவில்லை. ஒரு வீட்டில் ஒரு அம்மா சமைக்கும் பொழுது ரசம், குழம்பு, பொரியல், கூட்டு, கறி என்று தன் பிள்ளைகளுக்காக தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் சமைக்க மாட்டா, பொதுவாக சமைப்பா. அதை எல்லாருக்கும் போடும் பொழுது ஒரு பிள்ளைக்கு பொரியல் ரொம்ப பிடிக்கும், ஒரு பிள்ளைக்கு கூட்டு ரொம்ப பிடிக்கும், ஒரு பிள்ளைக்கு ரசம்னா ரொம்ப பிடிக்கும். எல்லோருக்கும் எல்லாமே அதிகம் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, மற்றவற்றையும் பிடிக்கும், ஆனால் ரொம்ப அதிகமாக விசேஷமாக சிலவற்றை சாப்பிடுவார்கள். இது அவரவர்கள் உடற்கூறு, அவரவர்கள் கருவிலே இருந்த விதம் ஆகியவற்றை தொட்டு அமைகிறது. சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே நமக்கு ஒன்று கூட பிடிச்சிருக்கு, குறைய பிடிச்சிருக்கு. அதை குறையாக கருதாமல் நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். அதே போல பக்தி அப்படிங்கிற விஷயத்திலேயும் சிலர் அதிகம் சார்ந்திருப்பது அப்படிங்கிறது வேண்டுமானால் தங்களுடைய வழிமுறையாக இருக்கலாம். சாராதிருப்பதையும் ஏற்றுக்கொண்டு வாழ்வது அப்படிங்கிறது தான் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த சிறப்புக்கு தன்னையே ஒரு பெரிய உதாரணமாக ஆக்கி கொண்டு வாழ்ந்தவர் தான் பெரியவர். அவர் ரொம்ப அழகாக இந்த வேற்றுமைக்கு ஒரு காரணம் சொல்றார். கருப்பு கண்ணன் தேவர்களுக்கு ராத்திரியான தட்சிணாயனத்தில் தான் தோன்றினான். ஜோதிர்லிங்கமோ அவர்களின் பகலான உத்தராயணத்தில் தோன்றியது. கண்ணன் பிறந்த கோகுலாஷ்டமிக்கும் சிவராத்திரிக்கும் மிகச்சரியாக இடையிலே 187 நாட்கள் வரும். வருஷத்துக்கு 365 நாள் அப்படின்னு சொன்னா அதுல சரிபாதி. ஆக இந்த பூமியை இரவு பகல் என்கின்ற ரீதியில் இவர்கள் இருவரும் பிரித்து கொண்டிருக்கிறார்கள். பஞ்சாங்கத்தை பார்த்தா நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால ஒன்றுதான் இரண்டாக இருக்கிறது, ஒருவர் தான் இரண்டாக இருக்கிறார்கள். ஆகையினால சைவ வைணவ பேதம் தேவையில்லை. இந்த மாதத்தில் எல்லோரும் பக்தி செய்து சக்தி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக திருப்பாவை திருவெம்பாவை ஆகிய இந்த இரண்டையும் மார்கழி மாதத்தில் பாட வேண்டும் என்கின்ற ஒரு ஏற்பாட்டை தன் வாழ்நாளில் பெரியவர் தான் வடிவமைத்து தந்தார். அதற்கு பிறகு மார்கழி மாத காலை வேளைகளிலே சிவாலயங்களில் திருவெம்பாவை ஒலித்தது, வைணவ ஆலயங்களிலே திருப்பாவை ஒலித்தது. பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்பவர்கள் இந்த இரண்டையும் எல்லோருக்கும் பொதுவாக பாராயணம் செய்து அதன் பொருளை சொல்லுகின்றவர்கள் என்று ஆனார்கள். இன்று வரை அதில் எந்த ஒரு பங்கமும் இன்றி அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அதற்கு பின்னாலே இருக்கிற ஒரு சிறப்பு. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.